England மண்ணில் நீங்கள் காலடி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அது weather. டெய்லி நீங்கள் weather அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும். இன்னைய weather என்ன, இன்றைக்கி மழை பெய்யுமா, மழை பெய்யுமா, குளிர் அடிக்குமா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டை விட்டு வெளியவே போகணும். அது ஏன் எதுக்கு அப்படின்றத கொஞ்சம் விரிவாக இந்த எபிசோடில் பேசுகிறேன்.
நம்ம ஊரில் நமக்கு வந்து வெளியில் போகிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு 6 மாதம் வெயில், 6 மாதம் மழை. இதில் வந்து இந்த 6 மாதத்துலேயே இப்போ அந்த வெயில் மழையே நிறைய மாறி இருக்குது. ஏன் மாறி இருக்குது அப்படின்னு சொன்னால் காலநிலை மாற்றங்கள், அதனால் அது எல்லாமே மாறி இருக்குது. ஏன்னா ஏப்ரல் மேயில் வந்து வெயில் தான் அடிக்கும். ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு செப்டம்பர் அந்த மாதிரி டைமில் தான் வந்து மழையே இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பொழிய ஆரம்பிக்கும். ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் வந்து கேரளாவில் மழை ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம ஊரில் வந்து அப்போ மழை ஸ்டார்ட் ஆகாது. 2 மாதம் 1.5 மாதம் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். அதன் பிறகு வங்காள விரிகுடாவில் புயல் சின்னங்கள் உருவாகும். அதன் மூலமாக மழை இருக்கும். மிக முக்கியமாக தீபாவளி நேரம், அதாவது நவம்பர் மாதங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து காலநிலை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதிகபட்சமாக மழைன்னா 5 நாள் 2 நாள் 3 நாள் அப்படின்னு மழை பெஞ்சிரும். நாமளும் என்ன பண்ணுவோம், முன்னாடிலாம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வெதர்மேன்லாம் இருக்கார். அவர் வந்து என்னன்னைக்கு மழை வருது, எந்தெந்த ஏரியாவுக்குலாம் மழை இருக்குன்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. ஆனால் அன்றைக்கெலாம் வந்து ரேடியோவில் சொல்லுவாங்க, அதிகமாக புயல் இருந்தால் எச்சரிக்கை கொண்டு ஏற்றுவாங்க புயலுக்கு ஹார்பரில். அதன் பிறகு மழையை வந்து செய்திகள் மூலம் தான் அறிஞ்சிக்க முடியும். இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்குது அப்படின்ட்டு 8 மணி செய்திகளை சொல்லுவாங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையிலையும் ரொம்ப பெரிய விஷயமாலாம் நம்ம வந்து இந்த வெதரெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தவரையிலையும் கணக்கில் எடுத்துக்கிட்டே ஆகணும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, புவனா பாலகணேஷ் சொன்னாங்க, அதாவது நீங்கள் காலையில் எழுந்து வெளியில் போகிறதுலேருந்து திரும்ப வீட்டுக்கு வர வரலையும் நீங்கள் வெதரை பற்றி பேசாத ஐரோப்பியர்களே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. சம்மரில் இருக்கீங்க, சம்மரில் இருக்கும்போதே உங்களுக்கு வந்து காலையில் 4, அதுக்கப்புறம் வந்து மதியானம் வரலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 இருக்கும், அப்புறம் 15 வரும். இப்போ இன்னும் இன்றைக்கி இன்னும் 22 டிகிரி இருக்குன்னு, 20 இருக்குது ஆக்சுவலி. ஆனால் இதுவே நீங்கள் வின்டராக இருந்ததுன்னா இன்னும் அதிகமான குளிர் இருக்கும். இப்போ இங்கேயே வந்து சம்மர்லேயே நிறைய நேரத்தில் வந்து மழை பெய்யுது. இப்போ நீங்கள் மழைக்கு ஏற்ற மாதிரி கோட்டு போடணுமா, இல்லை குளிருக்கு ஏற்ற மாதிரி கோட்டு போடணுமா, நீங்கள் என்ன மாதிரியான சாக்ஸ் யூஸ் பண்ணணும், எல்லாமே நீங்கள் வெதரை பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸோ மழை பெய்யும், நம்ம ஊரில் நனைகிற மாதிரி இங்கே நனைய முடியாது. அதுதான் மேட்ரு. 4 டிகிரி 5 டிகிரியில் இருக்கும்போது உங்களால் வந்து மழையில் நனைய முடியாது, ஊசி மாதிரி குத்தும். அதனால் நீங்கள் இந்த ஊரில் மழை பெய்யுது நான் மாட்டும் வந்து போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே கார்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ குளிரான தண்ணி உங்கள் உடம்புல பட்டுச்சுன்னா ஜன்னி வச்சிரும். அதுக்கு தான் வந்து இங்கே வெதர் பார்க்காம யாருமே வெளியே போக மாட்டாங்க. இன்றைக்கி வெதர் என்ன, ஓகே மழை வருதா, ரைட்டு, இதுக்கேற்ற மாதிரி போகணும், இந்தந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். ஓ வின்டரா, இவ்வளோ பனி பெய்யுதா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, அதெல்லாமே தீர்மானிக்கிறது இங்கே வெதர் தான். அதனால் நாளைக்கு வந்து மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் பெருசாக போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ அதனால் மழை இல்லாத நாட்களில் எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. ஐரோப்பாவை பொறுத்தவரையிலையும் மழையோ வெயிலையோ வின்டரில் இருக்கிற பனியோ பேசாத நாட்களே இருக்க முடியாது.